வேத வாய்த்தொழிலாளர்கள் வாழ் வில்லிப்புத்தூர் மண் விட்டு சித்தன் கோதை வாய்த்தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே. சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் பாடிக் கொடுத்த திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்றைய நாள் பாசுரம் தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பகவானுக்கு பல அடியார்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருந்தாலும் பாகவதர்களுக்கு பள்ளி எழுச்சி பாட வேண்டும் என்கின்ற பெரும் கருணை ஆண்டாளுடையது. அப்படி நான்காவதான தோழியை இன்றைய பாசுரத்திலே எழுப்புகிறாள் ஆண்டாள். முதல் மூன்று தோழிகளை பிள்ளாய் என்றும் பேய்ப்பெண்ணே என்றும் கோது களமுடைய பாவாய் என்றெல்லாம் எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்திலே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்று எழுப்புகிறாள். பாவனையாலே தன்னை ஒரு இடைச்சியாகவும் ஆய்ப்பாடியே தான் வாழக்கூடிய ஊர் என்றும் நினைத்து பாசுரம் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆண்டாளுக்கு கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபடக்கூடிய தன்னை போன்ற ஏராளமான கோபிகைகள் தோழிகளாக இருந்தாலும் தனக்கு உறவின் முறையாக ஒருவர் வேண்டும் என்று ஆசை. அப்படி மாமான் மகளாக விளங்கக்கூடியவள் இந்த பாசுரத்திலே எழுப்பப்படக்கூடிய தோழி. சுவாமி கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் உடையவரனுடைய தண்டம் பவித்ரம் என்று போற்றுகிறோம். கூரத்தாழ்வானுக்கு ஒரு கவலை. எவ்வளவுதான் எம்பெருமானாரோடு தான் நெருங்கி இருந்தாலும் அவருடைய சரீர சம்பந்தம் எனக்கு இல்லையே, முதலியாண்டானுக்கே இந்த சிறப்பு அமையப்பெற்றது என்று எண்ணுவார். தென்கோடியிலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்த ஆண்டாளுக்கு வடக்கே திருவாய்ப்பாடியிலே ஒரு மாமன் இருப்பானா, அவனுக்கு ஒரு பெண் பிள்ளை இருப்பாளா, இருந்தாலும் தனக்கும் திருவாய்ப்பாடியிலே ஒரு சரீர சம்பந்தம் வேண்டும் என்கின்ற பேராவலினாலே ஆண்டாள் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்று அழைக்கிறாள். இந்த பாசுரத்திலே அதிகாலை பொழுது விடிந்ததற்கான குறிப்புகள் ஏதுமில்லை. ஒரு வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு உணர்த்துகிறாள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூய்மையான நவரத்ன மணிகள் பதிக்கப்பட்ட அற்புதமான திருமாளிகை. இயற்கையாகவே நவரத்னங்களினுடைய பிரகாசத்தினாலே ஒளிரக்கூடிய அந்த திருமாளிகையை சுற்றிலும் மணி விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கின்றன. அந்த விளக்கொளியினுடைய பிரகாசத்தினாலே அந்த வீடு தேவலோகம் போல் தெரிகிறது. மங்களம் நிறைந்த நறுமணம் கமழக்கூடிய அற்புதமான அந்த திருமாளிகையில் இவள் கண் வளர்ந்து கொண்டிருக்கிறாள். மகாபாரதத்திலே ஒரு அற்புதமான கட்டம். பாண்டவர்களும் கௌரவர்களும் மாணவர்களாக இருந்து கிருபரிடத்திலும் துரோணரிடத்திலும் பாடங்களை கற்கிறார்கள். 12 ஆண்டுகள் அவர்கள் பயின்ற கல்வி நிறைவு நாளை எட்டியது. பீஷ்மர் உள்ளிட்ட பெரியோர்களெல்லாம் இந்த மாணவர்களுக்காக சோதனை வைத்தார்கள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் 10 10 பொற்காசுகளை கொடுத்து 2 வீடுகளையும் கொடுத்து, இந்த வீடுகளை நீங்கள் இந்த காசை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். துரியோதனாதிகளெல்லாம் அந்த காசுகளை பெற்றுக்கொண்டு சகுனி மாமாவிடத்திலே போனார்கள். தாத்தா இந்த வீட்டை நிரப்பச் சொல்லி இருக்கிறார், இந்த பணத்தை கொண்டு எப்படி வீட்டை நிரப்புவது என்று ஆலோசனை சொல்லுங்கள்னா. சகுனி சொன்னான், ஒரு வீடு முழுவதும் நிரப்புவதற்கு இந்த பணம் என்பது போதாது, இருந்தாலும் ஒரு எளிமையான ஆலோசனையை சொல்லுகிறேன் மருமகனே. இருக்கிற காசுக்கு வைக்கோல் தான் கிடைக்கும், அந்த வைக்கோலை வாங்கி கொண்டு வந்து வீடு முழுவதையும் நிரப்பி விடலாம்னா. அப்படியே ஆகட்டும்னு சொல்லி துரியோதனாதிகளெல்லாம் வீடு முழுவதும் குப்பை கூளங்களினாலும் வைக்கோலாலும் நிரப்பி வைத்தார்கள். பாண்டவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு ஆலோசனையை நடத்தினார்கள். கடைக்குட்டியாய் இருக்கக்கூடிய பரம ஞானியான சகாதேவன் சொன்னான், ஒரு வீடானது நிறைந்த வீடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது பீரோ, கட்டில், மற்ற மற்ற பொருட்களை கொண்டு நிரம்பி இருக்கக்கூடிய வீடு என்பது பொருள் அல்ல. மங்களங்கள் நிறைந்த வீடுதான் ஒரு நிறைந்த வீடாக கருதப்படும். அதனாலே அண்ணா, ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வகையிலே நாம் இந்த வீட்டை நிரப்ப வேண்டும் என்றார். பசுவினுடைய பிருஷ்ட பாகத்திலே, யானையினுடைய மத்தகத்திலே, குதிரையினுடைய சுழியிலே, தாம்பூலத்தினுடைய மையப்பாகத்திலே, பச்சை பந்தல் போட்டு மாவிளை தோரணங்கள் கட்டியுள்ள இடங்களிலே, அதுபோல பசும் சாணத்தாலே மெழுகி மாக்கோலம் போடப்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதுபோல வீட்டில் எரியக்கூடிய தீபத்தினுடைய ஒளியிலே அன்னை சுடர்விட்டு பிரகாசிக்கிறாள். ஒரு வீடு நிறைந்த வீடாக இருக்க வேண்டுமானால் அண்ணா, பொருட்களை கொண்டு நிரப்புவது அல்ல, மங்களங்களை கொண்டு நிரப்ப வேண்டும். அதனாலே இந்த வீட்டை முதலிலே தூய்மை செய்வோம், பிறகு வெள்ளையடிப்போம், நன்கு பூசி மெழுகி மாக்கோலம் போட்டு மாவிளை தோரணங்களை கட்டி மங்களகரமான ஒரு வீட்டை நாம் உருவாக்குவோம், அதுவே நிறைந்த வீடு என்றான் சகாதேவன். அப்படியே பாண்டவர்கள் செய்தார்கள். பெரியோர்கள் வந்து துரியோதனாதிகள் குப்பை கூளங்களினாலே ஒரு வீடு முழுவதையும் நிறைத்திருந்தார்கள். பாண்டவர்கள் மங்களத்தாலே ஒரு வீடு முழுவதையும் நிறைத்திருந்தார்கள். இதுதான் நிறைந்த வீடு என பெரியோர்கள் வாழ்த்தினார்கள் பாண்டவர்களை. அதுபோல தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாமான் மகளே, நீ மணிக்கதவம் தாழ்த்திறவாய் என்று ஆண்டாள் அவளை அழைக்கிறாள். அவள் எழுவதாக தெரியவில்லை. மாமீர் அவளை எழுப்பீரோ என்று அந்த பெண்ணினுடைய தாயை அழைத்து கேட்கிறாள் ஆண்டாள். நீண்ட நேரமாக இறைவனுடைய நாமத்தை மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றெல்லாம் பாடி பரவிக்கொண்டிருக்கிறோமே, அதை கேட்டு நீ எப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எழுந்து வர வேண்டாமா? உள்ளே உறங்கிக் கொண்டிருப்பவள் சாதாரண பெண்ணல்ல. ஆண்டாளே தனக்கு மாமன் மகள் என சரீர சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறாள் என்றால் அந்த பெண்ணினுடைய உயர்வுதான் என்ன? கிருஷ்ணானுபவத்திலே ஆழ்ந்திருக்கக்கூடிய அவளுக்கு வாய் பேச முடியவில்லை. இவர்கள் கூறுவதும் அவளுடைய செவிகளிலே விழவில்லை. ஐம்புலன்களும் அடங்கி போய் வெளியுலகத் தொடர்பில்லாமல் பகவத் சிந்தனையிலே ஆழ்ந்திருக்கிறாள் அந்த தோழி. இவளைப் போலத்தான் திருப்பான் ஆழ்வாரும் ஒரு சமயம் ஸ்ரீரங்கத்திலே காவிரி நதி ஓரத்திலே நின்று கொண்டு அரங்கனை பாடி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். பூஜைக்கு நீரெடுக்க வந்த லோகசாரங்க முனிவர் பலமுறை அழைத்தும் இவருக்கு கேட்கவில்லை. பூஜை காலம் தாழ்த்தப்பட்டு விடுமோ என்கின்ற அவசரத்திலே ஒரு கல்லை எடுத்து எறிந்தார் லோகசாரங்க முனிவர். அது ஆழ்வாரனுடைய தலையிலே பட்டது. அப்போதுதான் அவருக்கு உணர்வு வந்தது. ஆஹா, நான் அபச்சாரப்பட்டு விட்டேனே என்று வேக வேகமாக சேரிக்கு ஓடினார். அரங்கன் இந்த லோகசாரங்க முனிவரின் பூஜையை ஏற்கவில்லை. பாகவத அபச்சாரம் செய்த நீரே போய் ஆழ்வாரை கோயிலுக்கு உமது தோளிலே சுமந்து அழைத்து வர வேண்டும் என்பது அரங்கனின் உத்தரவு. அரங்கனின் ஆணைப்படி லோகசாரங்க முனிவர் ஆழ்வாரை தோளிலே சுமந்து கொண்டு வருகிறார். எம்பெருமானை முதல் முதலிலே சேவிக்கிறார் திருப்பாணாழ்வார். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையாடு பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திரு கமலபாதம் என் கண்ணிலுள்ளன உக்கின்னதேன்னு சொல்லி முதல் முதலில் திருவடியை தரிசனம் செய்து எம்பெருமானனுடைய திருமேனி முழுவதையும் பாடிக்கொண்டே வந்தார். நிறைவாக பெரிய பெருமாள் கிருஷ்ணனாக அவருக்கு காட்சி கொடுக்கிறான். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொல்லி அரங்கனோடே ஐக்கியமானவர் திருப்பாணாழ்வார். அவரை போல இந்த தோழியும் தன்னிலை மறந்து ஆழ்ந்த கிருஷ்ண பக்தியிலே இருக்கிறார். அதை அறியாத தோழிகள் உன்மகள்தான் ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்று கோபிக்கிறார்கள். ஏ பெண்ணே, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பெருமானனுடைய மூன்று நிலைகளை இந்த மூன்று நாமங்களினாலே ஆண்டாள் நமக்கு விளக்குகிறாள்.
வைகுந்தன் என்பது எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கக்கூடிய நிலை. மாதவன் என்பது திருமகள் கேள்வனாக விளங்கக்கூடிய ஸ்ரீயப்பதியாக விளங்கக்கூடிய நிலை. மாமாயன் என்பது எளியனாம் தன்மையிலே இருக்கக்கூடிய நிலை. இந்த மூன்று நிலைகளையும் காட்டி அவனுடைய பேர் பாட வேண்டும் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். பாவை நோன்பினுடைய அடிநாதமாக விளங்கக்கூடியது நாம சங்கீர்த்தனம். அதை பல இடங்களிலே ஆண்டாள் உத்தமன் பேர்பாடி, வாயினால் பாடி, கேசவனை பாடி, முகில்வண்ணன் பேர்பாடி, மனத்துக்கினியானை பாடி, கீர்த்திமை பாடி, பங்கையற்கண்ணனை பாடி, மாயவனை பாடி, துயிலெழப்பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, கோவிந்தா என உந்தன்னை பாடி என பல இடங்களிலே நாம சங்கீர்த்தனத்தினுடைய பெருமையை நம் மனதிலே பதித்து கொள்ளும்படியாக ஆண்டாள் அருளிச் செய்கிறாள். நா படைத்ததனுடைய பயனே இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்லுவதற்காகத்தான். நாமத்தை சொன்னால் தான் அது நாக்கு, இல்லாவிட்டால் அது வெறும் புண்ணாக்கு. இறைவனின் நாமங்களை ஆடி ஆடி அகம் கரைந்து சொல்வோம், இசை பாடி பாடி கண்ணீர் மல்கிச் சொல்லுவோம் என்று சொல்லி ஆண்டாள் திருவடியை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.